தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா மாமல்லபுரத்தை அடுத்து பூஞ்சேரியில் உள்ள தனியார் வளாகத்தில் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மணிகண்டன் மற்றும் ராஜேஷ் வழங்க கேட்போம். முதலில் மணிகண்டனிடம் தகவல்களை கேட்கலாம். மணிகண்டன், தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற உள்ள நிலையில என்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருக்கிறது? முக்கிய அறிவிப்புகள் வெளியாக வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது குறித்த விவரங்களையும் பதிவு பண்ணுங்க.
வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பூஞ்சேரியில் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற இருக்கிறது. அக்கட்சியினுடைய தலைவர், பொதுச் செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் வர இருக்கிறார்கள். நம்மிடையே நம்முடைய செய்தியாளர் மணிகண்டன் இருக்கிறார். அவரிடத்தில் இந்த கூடுதல் விவரங்களை கேட்டு பெறலாம். மணி, என்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு? யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க? எத்தனை பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு?
நிச்சயமாக தமிழக வெற்றி கழகத்தை துவங்கி, அதாவது அபிஷியலா எக்ஸ் தளத்துல அவர் அறிவிச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் என்பது பிப்ரவரி இரண்டாம் தேதி நிறைவடைந்தது. அதோடைய நிறைவு விழா சிம்பிளா ரொம்ப எளிமையா பனையூர்ல இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்துல கொள்கை தலைவர்களா மாநாட்டில் அறிவிக்கப்பட்ட தலைவர்களுடைய சிலை திறக்கப்பட்டு அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டு நிறைவடைந்தது. இதனையொட்டி இந்த இரண்டாவது விழா துவக்க நிகழ்வை ஒரு பிரம்மாண்ட நிகழ்வா நடத்தணும் அப்படின்ட்டு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைமை முடிவெடுத்திருந்தாங்க. இதோட சேர்த்து பொதுக்குழுவையும் நடத்திட வேண்டும் என்றுதான் முதல்ல திட்டமிட்டிருந்தாங்க. சில மாறுதல்கள், மாவட்ட செயலாளர்கள் நியமனத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் காரணமா பொதுக்குழுவை தனியா நடத்தலாம் பின்னர் தேதி அறிவிக்கப்படும் கூறப்பட்டிருக்கு. இந்த நிலையில இன்று காலை பத்து மணிக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழா என்பது பூஞ்சேரியில் இருக்கக்கூடிய நாம் தற்போது நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த தனியார் வளாகத்துல துவங்க இருக்கிறது. சரியாக எட்டு மணிக்கு கட்சியுடைய தலைவர் அவருடைய இல்லத்திலிருந்து புறப்பட்டு இங்க வர இருக்கிறார். ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூன்றாயிரம் நிர்வாகிகள் வர இந்த நிகழ்வுல கலந்து கொள்வதற்கு பாஸ் என்பது விநியோகிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக இந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பாஸ் வழங்கும் பணியை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரையில நிர்வாக ரீதியில நூத்தி இருபது மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் குறைந்தபட்சம் பதினைந்துல இருந்து இருபது நிர்வாகிகள், அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிர்வாகிகள்ல இருந்து ஒன்பது பேரும், அதே போல நகர, பேரூர், ஒன்றிய நிர்வாகிகள் என பதினைந்துல இருந்து இருபது பேர் வராங்க. நூத்தி இருபது மாவட்டங்களுக்கு சேர்க்கும் போது இரண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூன்றாயிரம் நிர்வாகிகள் கலந்து கொள்வதற்கு ஏதுவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. இவங்க அனைவருக்குமே பாஸ் என்பது முன்னர் கூட்டியே வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த பாஸ்ல கியூஆர் கோட் போன்ற வெரிஃபிகேஷன் சிஸ்டம்ஸோட அந்த பாஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப இங்க வந்திருக்கக்கூடிய தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் பார்க்கும்போது உரிய பரிசோதனைக்கு பிறகுதான் உள்ளே அனுமதிக்கின்றார்கள். வரக்கூடிய எந்த நிர்வாகிகளும் எந்த ஒரு பொருளையும், அந்த பாஸை தவிர்த்து எந்த ஒரு பொருளையுமே உள்ள கொண்டு செல்ல அனுமதி இல்லை. ஏற்கனவே செல்போன் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு செல்வதற்கு அனுமதி என்பது இல்லை என்பதை பொதுச் செயலாளர் பாஸ் வழங்கும் போதே மாவட்ட செயலாளர்களும் தெளிவாக கூறி அனுப்பியிருக்காரு. இந்த நிலையில கடந்த இரண்டு நாட்களா இந்த இடத்திலே தங்கி பொதுச் செயலாளர், தேர்தல் வியூக அமைப்பாளர் AADHAV ARJUN உள்ளிட்டோர் இறுதிக்கட்ட பணிகளை முழுமையா இருந்து நேற்று நள்ளிரவு வரையில இருந்து செய்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இன்னும் இரண்டு மணி நேரத்துல MEETING நடக்கக்குள்ள நிலையில எல்லா ஏற்பாடுகளும் தயாரா இருக்கு. கட்சியுடைய தலைவருக்கு துபாய் பவுன்சர்ஸ்கள், இதுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகத்துடைய விழாக்கள்ல அவருக்கு பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருந்த துபாய் பவுன்சர்கள் இந்த நிகழ்வுலையும் ஈடுபடுறாங்க. அது இல்லாம காவல்துறை ஒரு பிரதான நெடுஞ்சாலை என்பதால அந்த பாதுகாப்பு வசதிகளையும் காவல்துறை பார்த்துக்கிறாங்க.
தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்குமே மும்மொழி கொள்கை உள்ளிட்ட பல்வேறு எதிர்ப்புகளை அவங்க தொடர்ச்சியா தெரிவித்து வராங்க. இந்த கூட்டத்துல தீர்மானங்கள் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கா? என்ன மாதிரியான தீர்மானங்கள் நிறைவேற்ற போறாங்க? என்ன மாதிரியான முக்கிய அறிவிப்புகள் ஏதாவது வெளியாக வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் பிரதான இலக்கு என தமிழக வெற்றி கழகம் துவக்கும் போது அவருடைய எக்ஸ் தளத்தில் அவர் தெரிவித்திருந்தார். அந்த நிலையில இன்னும் ஓராண்டு தான் இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு இருக்கு. தவெகவை சுற்றி பல்வேறு செய்திகள் சமூக வலைதளங்கள்ல பரவி கொண்டிருக்கு. கூட்டணி அமைக்க போறாங்களா, தனியா நிக்க போறாங்களா, பல்வேறு சிக்கல்கள் சமூக வலைதளங்கள்ல தொண்டர்கள் ரசிகர்களிடையே பேசப்பட்டு வருகிறது. மாற்றுக் கட்சி தலைவர்களும் கூட தவெக குறித்து பேசக்கூடிய நிகழ்வுகள் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்துடைய இந்த இரண்டாம் ஆண்டு துவக்க நாள் நிகழ்வு என்பது தமிழக வெற்றி கழகத்துக்கே ஒரு முக்கியமான நாளாக தான் பார்க்கப்படுது. இன்றைய நாள்ல நான்கு நபர்கள் பேச இருக்கின்றாங்க. PRASHANT KISHOR பேச இருக்கிறார் என்று தகவலும் இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் AADHAV ARJUN, பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் தலைவர் பேச இருக்கிறார். தலைவர் இதுவரையில பேசாத பல முக்கிய அறிவிப்புகள், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் குறித்தும் அதே போல கட்சியுடைய உட்கட்டமைப்பை மேம்படுத்துவது குறித்தும் பல்வேறு விஷயங்களை நிர்வாகிகளிடம் அதே போல முக்கிய மாவட்ட செயலாளர்களிடம் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய அவருடைய உரை என்பது ஒரு முக்கிய அறிவிப்புகளை வெளியிடக்கூடிய உரையா இருக்கும் எனவே எதிர்பார்க்கிறோம்.
இப்போ பல்வேறு கட்சிகள்ல இருந்து விலகினவர்கள், முக்கிய பொறுப்புகள்ல இருந்து விலகினவர்கள்லாம் தமிழக வெற்றி கழகத்துல இணைய தயாராக இருக்கிறார்கள் என்ற தகவல்லாம் வந்திருந்தது. அந்த அடிப்படையில இன்றைக்கு யாராவது இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? முக்கிய நிர்வாகிகள் யாராவது வராங்களா?
இன்றைய நிகழ்வை பொறுத்தவரையில இது முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்துடைய நிகழ்வா இருக்கு. இன்றைய தினத்துல கட்சியுடைய தலைவரும் பொதுச் செயலாளரும் மாவட்ட செயலாளர்களோட பேசக்கூடிய அந்த உரை தான் முக்கிய பொருள் இதுன்றதுனால மாற்றுக் கட்சியிலிருந்து விலகக்கூடிய நபர்கள் இன்று கட்சியில இணைவதற்கான வாய்ப்பில்லைன்னு நேற்று தலைமையிலிருந்து தகவல் கிடைச்சிருக்கு. இன்னும் ஓரிரு நாட்கள்ல அல்லது அடுத்த ஒரு வாரத்துல பல்வேறு முக்கிய கட்சிகள்ல இருந்து விலகி இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் தவெகவில் இணைய திட்டமிட்டிருக்கின்றனர். அவர்களுடைய ஷெட்யூல் படி இன்னும் ஓரிரு நாட்கள்ல அந்த இணைப்புக்கான வாய்ப்புகள் இருப்பதா தமிழக வெற்றி கழகத்துடைய தலைமை தகவல் தெரிவிக்கும்.
நீங்க கேட்டிருப்பீங்க, நம்முடைய செய்தியாளர் மணிகண்டன் கூறியது போல பல்வேறு ஏற்பாடுகள், முக்கிய ஏற்பாடுகள், முக்கிய தகவல்கள் வெளியாக இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் என்ன மாதிரியான அறிவிப்பை வெளியிடப் போகிறார் என்பதெல்லாம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா இன்னும் சில மணி நேரங்களில் தொடங்க இருக்கிறது. முக்கிய அறிவிப்புகள் வெளியாக வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக ராஜேஷ் மற்றும் மணிகண்டன் கலந்துரையாடிய காட்சிகளை பார்த்தோம். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.